ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்பட போகுது. அதாவது டிசம்பர் 15 அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தா கார்த்திகை முடிஞ்சு மார்கழி வந்து பிறந்துடும். பொதுவாக இந்த மார்கழி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம், ஆன்மீக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழிக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மேசராசி அன்பர்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் தொடர்ச்சியாக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் ஆன்மீகத்திற்கு உகந்த ஒரு மாதம். இது தேவர்களுடைய அதிகாலை பொழுது, அதாவது பிரம்ம முகூர்த்தம். மாதங்களில் நான் மார்கழி என கூறிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி கோலமிட்டு திருப்பாவை திருவெம்பாவை இதெல்லாம் பாடி வழிபாடுகள் செய்யும் பொழுது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும், செல்வ வளங்கள் கிடைக்கும் அப்படின்றதான் ஐதீகம். அதனால தான் பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் பெருமாள் கோவில்களில் சிவன் கோவில்கள்லாம் சிறப்பு வழிபாடுகள் பஜனைகள்லாம் நடத்துவாங்க. அதோடு இந்த மார்கழியில் வரக்கூடிய மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி, இது மாதிரியான முக்கியமான நாட்கள்லாம் வந்து இருக்குது. அதாவது கோவில்களுக்கு நீங்கள் போகிறதுக்கான உகந்த காலம் அப்படின்னு இந்த மார்கழி தான் சொல்லுவாங்க. ஒரு வருஷம் ஃபுல்லாக நீங்கள் கோவிலுக்கு போகாமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த வருடம் வரக்கூடிய மார்கழியில் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா அந்த பலன் எல்லாமே வந்து கிடைச்சிடும். இந்த மாதத்தில் கோவிலுக்கு போகிறதுனால நீங்கள் வருஷம் முழுக்க கோவில்களுக்கு போய் பெருமாளை வழிபட்ட புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அதனால தான் மற்ற மாதங்களில் போகிறாங்களோ இல்லையோ மார்கழியில் பெரும்பாலும் பெருமாள் கோவில்களுக்கு போகிறது உண்டு. அதுவும் அதிகாலையில் ஏற்படக்கூடிய பஜனைகளில் கலந்துக்கிறது இன்னும் சிறப்பானது, சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நாட்களில் தான் வீட்டு வாசலில் எல்லாருமே பார்த்திங்கன்னா அதிகாலையில் எழுந்து வாசலில் வண்ண வண்ணமான கோலங்கள் போடுவாங்க. அதெல்லாம் வந்து மங்களகரமானது அப்படின்றதுனால இதெல்லாம் வழக்கமாக வந்து செய்துட்ருக்கிறது உண்டு. இது மாதிரி செய்கிறதுனால என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும், செல்வ வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு செல்வ செழிப்புகளானது கிடைக்கும், எல்லா கஷ்டங்களுமே நீங்கி ஒரு புண்ணிய வாழ்க்கையானது மீண்டும் வந்து புதுசாக பிறக்கிற மாதிரியான அற்புதங்கள் எல்லாம் நிகழும். அதனால தான் மார்கழியில் எல்லாருமே இந்த விஷயத்தை செய்கிறாங்க. அந்த 30 நாட்களுமே அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு கோலம் போட்டு பெருமாளை நினைச்சிட்டு வீட்டில் விளக்கு போடுறது அவ்வளவு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் மார்கழியில் இந்த விஷயங்கள் செய்யக்கூடிய பழக்கம் இருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த மார்கழியில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் மேசராசி என்பர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்க இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியினுடைய ஆரம்பமானது நடந்துட்டு இருக்கு.
இந்த காலகட்டங்களில் இது நாள் வரைக்கும் சனி பகவான் வக்ரமாக இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. அதனால் அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். இருந்தாலுமே கூட இந்த கஷ்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தில் மட்டும்தான் இருக்கும். அதை தாண்டி மற்ற வகையில் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சொல்லப்போனால் மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பூமி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்கும். அது இல்லாமல் உங்கள் ராசி அதிபதியே செவ்வாய்க்காரகன் தான். ஸோ செவ்வாய்க்காரகன் அப்படின்றவர் பூமிக்காரகன். முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க, உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து போகும். ஸோ பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் எது இருந்தாலும், சொத்து பிரச்சனை இருந்தால் கூட தீர்ந்து போயிடும். பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்குன்னு ஒரு பங்கு கிடைக்கும். நல்ல ஒரு யோகம் இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. சொத்து சம்மந்தமாக எந்த பிரச்சனையும் வராது. வீடு கட்டுறதுக்கான யோக அமைப்புகள் எல்லாமே வந்து உருவாகும். இவ்வளவு கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தாலுமே கூட எல்லாமே டிசம்பர் 15ஓட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. இதில் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலுமே கூட ஆரோக்கியம் மட்டும்தான் வந்து கவனிக்கப்படணும். ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால அவர் ஆரோக்கியத்தில் தான் குறைபாடுகளை கொடுப்பார். ஸோ நீங்கள் உங்களுடைய ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து குறைச்சிக்கோங்க. அதனால் கூட பாதிப்புகளானது ஏற்பட்டுடலாம். ஸோ ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கள அவங்களே பார்த்துக்கிற முறையில் தான் இருக்குது. ஸோ இது மற்றவங்க சொல்லி தான் செஞ்சுக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்றத புரிஞ்சு நடந்துக்கோங்க. மேசராசி நேயர்கள் ஆரோக்கியத்தில் மட்டும் நல்ல கவனத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்க போகுது, யோகம் கிடைக்க போகுது. ஸோ புதுசாக ஒரு வீடை கட்டி குடி போகிறதுக்கான அமைப்புகள்லாம் கூட இருக்குது. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதாவது இந்த டைமில் உங்களுக்கு நிறைய கிரகங்கள் வந்து ஒத்துழைக்க போகிறாங்க. அஷ்டமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் வந்து சேர போகிறாங்க. ஸோ அஷ்டமத்தில் புதன் சுக்கிரன் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கவலை அப்படின்றது இருந்துட்டு தான் இருக்கும். மனக்கவலை அப்படின்றது ஏதாவது ஒரு ஓரமாவது இருக்கத்தான் செய்யும். மனக்கவலை இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் இந்த மேசராசிக்காரங்களுக்கு அந்த மனக்கவலைகள் இந்த டிசம்பர் 15க்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிச்சிடும். நீங்கள் என்னென்ன வகைகளில் குறைகளாக இருக்குது, உங்களுக்கு மனசுக்கு இதெல்லாம் நினச்சா கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மாறும். ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக வந்து கவனம் எடுத்துக்கோங்க. பெருசாக பிரச்சனைகள் ஏற்படலை அப்படின்னாலுமே அப்பப்போ வந்து உங்களுக்கு உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி மேசராசிக்காரங்களுக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன பாதிப்புகளானது இருந்துட்டு இருந்துச்சோ அதெல்லாம் இப்போ நீங்க ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் நிறைய பேருக்கு பணம் வந்து நிறைய சேர்றதுக்கான வாய்ப்பு, அதாவது தனப்பிராத்தங்கள் தான் வந்து அதிகமாக இருக்குது. பணப்பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு தீரும். தேவையில்லாத பிரச்சனைகள் என்னெல்லாம் நீங்கள் சந்திச்சுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் வந்து நீங்கும். இனிமேட்டுக்கு கையில் காசு பணம் வந்து அதிகமாக புரள ஆரம்பிக்கும். எப்படியோ ஒன்று உங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து சிறப்பாக இருக்கிறதுனால தனப்பிராத்தம் கண்டிப்பாக இருக்குது. பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால மேசராசியில் பிறந்திருக்கக்கூடியவங்களுடைய தந்தை, மூதாதையர் மற்றும் சொத்து சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தீரும். பிரச்சனைகள் இருக்கும் தான். அந்த பிரச்சனைகள் வந்து வந்தாலுமே அதில் ஓரளவுக்கு நீங்கள் வந்து சமாளித்து மீண்டு வந்துடுவீங்க. உங்களை வந்து பெருசாக அந்த பிரச்சனை வந்து தாக்காது. அதே போல் மேசராசியை உடையவங்களுக்கு தந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்க ஆரோக்கியத்தையும் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. மேசராசி நேயர்களாகிய நீங்களும் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுடைய தாக்கம் தான் உங்களுடைய தந்தையை வந்து பாதிக்கும். அதனால் அவரும் வந்து நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். ரெண்டு பேருமே வந்து நல்லா இருக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா சொத்து பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு பிரச்சனை வந்தால் தான் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றதுனால ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய விதம் தான் இருக்குது உங்களுக்கு அது நல்லபடியாக முடியறதுக்கும் இல்லை இன்னும் வந்து பிரச்சனைகளை கூட்டுறதுக்கும். அதாவது ஒரு 80% உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. சொத்து இன்னும் கிடைக்காம இருக்குது பூர்வீக சொத்து அப்படின்னா கூட அதில் இப்போன்னு உங்களுக்குன்னு ஒரு பங்கு கொடுப்பாங்க, ஒதுக்குவாங்க. அதுக்கான நேரங்கள்லாம் வந்து வந்தாச்சு. ஸோ அதனால் தன பிராத்தங்கள்லாம் நிறையவே இருக்குது. நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் ஒன்றும் இருக்காது. ஆனால் பணத்தடை அப்படின்றது இப்போ தான் நீங்கள் போகுது அப்படின்னு சொல்லணும். சிலருக்கு குழப்பமாக இருக்கும், ஏழரை சனி நடந்துட்டு இருக்கும் பொழுது பணம்லாம் எப்படி வந்து சேரும் அப்படின்னு. ஸோ சனி பகவான் பார்த்தீங்கன்னா கர்மகாரகன். நீங்கள் செய்திருக்கக்கூடிய நல்லது கெட்டதை பொறுத்து தான் பலன்களை கொடுப்பாரு. அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இந்த காலகட்டங்களில் ஆரோக்கியத்தில் தான் நீங்கள் நல்ல கவனம் எடுக்கணும். மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து சனி பகவான் பார்த்துக்கிறது. சனி பகவான் கொடுக்க தடுக்க யாரும் இல்லை. சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு சொல்லுற மாதிரி சனி பகவான் இப்போ கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார். ஏன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு புதன் சுக்கிரனுடைய பார்வை இருக்குது. அதனால் காசு பணத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. கணவன் மனைவியினுடைய உறவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நிறைய நன்மைகள் கிடைக்கும். விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. பணம் சார்ந்த விஷயத்தில் குறிப்பாக என்னென்ன தடைகள் நீங்கள் பார்த்தீங்களோ அதெல்லாம் இப்போ நீங்க போகுது. கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் எல்லாமே மாற ஆரம்பிக்க போகுது. இனி லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு நிறைய உதவிகளை வந்து செய்ய போகிறாரு. ஸோ இனியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் 15க்கு அப்புறமா நிறைய உதவிகள் அவர் வந்து செய்ய காத்துட்ருக்காரு. அவர் தான் செஞ்சிட்ருக்காரு. குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ரமாகி இருக்கிறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து மாறப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். நண்பர்கள் மூலமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். பெரிய தனபாக்கியம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக மேசராசிக்காரங்க இருக்கக்கூடிய இடத்துல பணத்துக்கு பிரச்சனை இருக்கவே இருக்காது. எதிர்பாராத கஷ்டங்களை கூட இப்போ நீங்கள் தீர்த்து முடிப்பீங்க. நிறைய பிரச்சனைகள் தீரப்போகுது. மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். எந்தவித கவலையும் இல்லாமல் எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். ஏன்னா பணவரவு சூப்பராக இருக்க போகுது. அதனால் உங்களுடைய அதிர்ஷ்டம் உங்களுடைய குடும்பத்துக்கும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை தாண்டி மற்றபடி நீங்கள் பயப்படுற அளவுக்கு இங்கே இப்போ ஒன்றுமே வந்து கிடையாது. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஸோ பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கர்ப்பப்பை, அடிவயிறு இது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படலாம். அதனால் கவனமாக இருக்கணும். சந்தோஷம், பொருளாதாரம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பரில் 15 தேதி வரைக்குமே உங்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் அதுக்கப்புறமா ஒரு 80% நல்லாவே இருக்கும்.
கண்டிப்பாக மேசராசிக்காரங்க அந்த டைமில் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய அவங்க வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை வந்து கொடுப்பாங்க. மறக்காமல் இந்த விஷயத்தை செய்யுங்க. மேசராசிக்காரங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உங்களுக்கு இவ்வளோ அதிர்ஷ்டங்களை கொடுக்க இருக்குது. ஸோ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காசி, கயா, ராமேஸ்வரம் இந்த மாதிரி பகுதிகளுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா அலைஞ்சி திரிஞ்சு நீங்கள் செய்யக்கூடிய செயல்களால் உங்களுக்கு பாதிப்புகள் வந்து ஏற்படுற மாதிரி இருக்குது. பெருசாக நீங்கள் இந்த மாதிரியான எந்த ட்ராவலும் எடுத்துக்க வேணாம். ரொம்ப தூரம் போகிற மாதிரி பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போனாலும் அந்த புண்ணியம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது செய்யுங்க. பாதிப்புகள் ஏற்படுற அளவுக்கு எதையும் செஞ்சுக்காதீங்க. வெளியூர் வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய விஷயங்கள், விசா, பாஸ்போர்ட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ வந்து தடைப்படும். நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்காது, உடனே நடக்காது, தடைப்படக்கூடிய ஒரு காலம்தான். வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க கூட பார்த்து கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா நிறைய சட்ட சிக்கல்களில் போய் நீங்கள் சிக்கிக்குவீங்க. அதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. அப்படின்றதுனால எந்த விஷயத்தை செய்தாலும் கவனமாக செய்யுங்க, பொறுமையாக செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ மேசராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் 15க்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, என்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னெல்லாம் நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்ச தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துகிட்டே இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.